ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் செம சூப்பரான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா ரியாவை பற்றியே பேசிக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. என்னடா அந்த ரியா கேஸ் வந்து ரொம்பவே தண்ணி காட்டிக்கிட்டு இருக்கு, இந்த ரியா வந்து நம்ம எப்படி தான் கண்டுபிடிக்கிறது? அப்போ உடனே பக்கத்தில் இருக்க இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லுவாங்க, ரியாவோட ஃபோட்டோ வந்து எல்லா ஸ்டேஷனுக்குமே அனுப்பியாச்சு, கண்ட்ரோல் ரூம்லையுமே ரியாவை பற்றி எல்லா தகவலுமே சொல்லியாச்சு. ஆனால் ரியாவை பற்றி எந்த தகவலுமே கிடைக்கல சார். இந்த ரியா வந்து எங்கே தான் இருப்பான்னு எனக்கே தெரியலை சார் அப்படிங்கிற மாதிரி அந்த இன்ஸ்பெக்டருமே சொல்லுவாங்க. அப்போ உடனே சப் இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லுவாங்க, அப்போ நான் ரியாவோட ஃபோட்டோ அனுப்பியிருக்கிறதுனால ரியா வந்து இந்த சிட்டியை விட்டே தாண்ட முடியாது. அவள் வந்து சிட்டியை விட்டு தாண்டினாலும் பரவாயில்ல, அவள் வந்து அதெல்லாம் நமக்கு பேச்சு கிடையாது. அவள் மொதல் ஹோட்டலில் இருக்காளா, இல்லை ஏதாவது விடுதியில் இருக்கிறாளா, இதை ஏதாவது ரெசார்ட்டில் இருக்காளா அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து தேடணும், தேடி மொதல் கண்டுபிடிக்கணும். அதுக்கான வேலையெல்லாம் நீங்கள் பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக வந்து அந்த ரியா வந்து இங்கே தான் இருக்கணும், பக்கத்தில். இந்த சிட்டியை விட்டு கண்டிப்பாக வந்து அவள் வந்து சிட்டி லிமிட்டை விட்டு எங்கேயுமே போயிருக்க முடியாது. நீங்கள் மொதல் அந்த ரியாவுக்கு வந்து யார் யார் அந்த ரியா கூட க்ளோஸாக இருந்தாங்கன்னு அதை மொதல் கண்டுபிடிங்க. ஒருவேளை ரியா வந்து அவங்க வீட்டில் கூட தங்கியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த சப் இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து மண்டபத்தில் இருந்தாங்களே, அந்த மண்டபத்தை வந்து நீங்கள் தரவா செக் பண்ணீங்களா அப்படின்னு கேட்பாங்க போலீஸ்கிட்ட. அதுக்கு உடனே அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லுவாங்க, சார் நாங்கள் அந்த மண்டபத்தை வந்து தரவா செக் பண்ணிட்டோம் சார், அந்த ரியா வந்து எங்கே போனானே தெரியல சார், அவள் இருந்ததுக்கான அடையாளமே அங்கே எதுவுமே இல்லை சார். அந்த ரியா வந்து அபிராமியை சுட்ட கண்ணை கூட அந்த ஆனந்த் வந்து நம்மக்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு சார். நீங்கள் எதுக்கும் அந்த ரியா வந்து அபிராமி வந்து அவங்க வீட்டிலேருந்து ஷூட் பண்ணாங்களே, அப்போ எதுவும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவும் அங்கேருந்து எடுத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து கேட்பாங்க. அப்போ அதுக்கு உடனே போலீஸ் வந்து சொல்லுவாங்க, சார் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜுமே நாங்கள் செக் பண்ணிவிட்டோம் சார், அபிராமியை சுடுறதுக்கு முன்னாடி உள்ள எல்லா பதிவுமே அதில் இருக்குது சார். ஆனால் அபிராமியை சுட்டதுக்கு அப்புறம் அதில் வந்து அந்த ரியாவை பற்றி எதுவுமே அதில் இல்லை சார், அதான் சார் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸ் வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டதோட பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. அப்போ உடனே இன்ஸ்பெக்டர் வந்து கேட்பாங்க, அது எப்படி ரியா வந்து சுடுறதுக்கு முன்னாடி எல்லாமே பதிவாகி இருந்துச்சு, அவள் சுட்டதுக்கு அப்புறம் மட்டும் எப்படியா எதுவுமே பதிவாகாமல் இருக்குது? அப்போனா அதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு பிளான் போட்டு தான் இதை பண்ணியிருக்காங்க, அது என்னென்னு நம்ம மொதல் கண்டுபிடிக்கணுயா. அது மட்டும் இல்லையா, ஏன்னா அபிராமி மேரேஜ் வந்து ஷூட் பண்ணுறது கண்டிப்பாக அந்த வீடியோகிராஃபர் வந்திருப்பாங்கல்ல, அவங்க எங்கே அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே அந்த போலீஸ் வந்து சொல்லுவாங்க, சார் நாங்கள் அவங்களையுமே செக் பண்ணிட்டு சார், ரியா வந்து சுட்டதுனால அவங்க பயந்து அப்பயே ஓடிட்டாங்க சார். அப்போ உடனே இன்ஸ்பெக்டர் வந்து கேட்பாங்க, அந்த காரியத்தை ஏன் ரியா வந்து பண்ணியிருக்கக்கூடாது, ஒருவேளை வந்து ரியாவே சுட்டுட்டு அந்த வீடியோ ஃபுட்டேஜை வந்து ரியாவே டெலிட் பண்ணியிருந்தா? ஆமாம் சார், அப்படி பண்ணுறதுக்கு கூட எதுக்கும் வாய்ப்பு இருக்குது சார். சரியா என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம், அந்த கேஸ் ரொம்பவே இழுத்துக்கிட்டு இருக்குதியா, இதை மொதல் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவை தான் காட்டுவாங்க. ரியா வந்து ராஜேஸ்வரி வீட்டில் படுத்திருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியாவோட கனவுல வந்து ரியா வந்து அபிராமியை சுட்டிருப்பாங்க. அது வந்து கனவுல வந்து வந்து போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து தூக்கத்துலேருந்து கிளம்பிடுவாங்க. அப்போ உடனே ரியா வந்து நினைப்பாங்க, நம்ம ஆனந்த் வந்து கல்யாணம் பண்ணதே அவங்க கூட வந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தானே, தேவையில்லாமல் இந்த அபிராமி வேற கொல்ல வேண்டியதாக போயிட்டு அதை நினச்சாலே ரொம்பவே டென்ஷனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, நம்மளால் வந்து இவ்வளோ நாள் மறைஞ்சு வாழ்ந்துக்கிட்டே இருக்க முடியாது, எப்படியாவது வக்கீலை பார்த்து இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வழியாக போலீஸ் வண்டி வந்து சைலண்ட் ஹாரனோட வந்துகிட்டு இருக்கும். அதை பார்த்துட்டு ரியா வந்து ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. என்னது போலீஸ் வண்டி இங்கே வருதா அப்படின்ட்டு ரியா பார்த்தீங்கன்னா அவங்க ஜன்னல் வழியாக பார்ப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் வண்டி சைலண்ட் ஹாரனோட வந்துகிட்டு இருக்கும். அப்போ உடனே ரியா வந்து நினைப்பாங்க, ஒருவேளை நம்ம இருக்கிற இடம் தெரிஞ்சு தான் அந்த போலீஸ் வந்து இங்கே வந்திருக்காங்களோ நம்மளை பிடிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் வண்டி வந்து டக்குன்னு போயிடும். ஒருவேளை ரவுண்ட்ஸ் வந்திருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி மனசை வந்து ஆறுதல் படுத்திக்கிட்டே ரியா வந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காமிப்பாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து கேட்பாங்க, இப்போ அபிராமி அம்மாவுக்கு எப்படிமா இருக்குது, நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தில்ல, அவங்களுக்கு இப்போ சர்ஜரி எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, அவங்களுக்கு சர்ஜரி நடந்துக்கிட்டு இருக்குதுப்பா, அவங்களுக்கு அப்படியே ஆப்ரேஷன் முடியறனா முப்பத்தி ஆறு மணி நேரம் ஆகும்ப்பா. அது மட்டும் இல்லைப்பா, அவங்களுக்கு வந்து மூணு புல்லட் ரொம்ப ஆழமாகவே பாய்ஞ்சிருக்குது, பிளட்டு வேறு ரொம்பவே லாஸ் ஆகிருக்குதுப்பா. அவங்க பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு எப்படியும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான்ப்பா இருக்குது, பாக்கி எயிட்டி பர்சன்டேஜ் வந்து கடவுள் கையில் தான் இருக்குது அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கப்பா. அதை நினைக்கும் போது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து சொல்லுவாங்க, அந்த அபிராமி தான் அந்த குடும்பத்துக்கே தலைவி, அந்த குடும்பத்தோட ஆணி வேறே அந்த அபிராமி அம்மா தான். அவங்களுக்கே அப்படி ஒன்று ஆயிட்டுனா அந்த குடும்பத்தில் எப்படிமா எல்லாரும் சந்தோஷமாக இருக்க முடியும்? அதனால தான் எல்லாரும் ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. ஏன் பொழுது ஏம்மா என்னையே எடுத்துக்க, உங்கள் அம்மா மட்டும் இருந்திருந்தா கண்டிப்பாக உங்கள் அம்மா வந்து குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. நானும் எப்படியாவது கம்பெனி வந்து நல்லாவே பார்த்துக்கிட்டு இருந்திருப்பேன். உங்கள் அம்மா இல்லாதனால தான் எனக்கும் உடம்பு அடிக்கடி சரியாகுது. அம்மா இல்லாத குறை வந்து எனக்கு மட்டும்தாம்மா தெரியும். கண்டிப்பாக உங்கள் அம்மா மட்டும் இருந்திருந்தா என்ன எந்த அளவுக்கு ஆகிறதுக்கு அவள் விட்டுருக்க மாட்டாமா அப்படிங்கிற மாதிரி ரம்யாவோட அப்பா வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, சரிப்பா நீங்கள் போய் தூங்குங்கப்பா, நான் போய் மறுபடியும் அந்த அபிராமி அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து சொல்லுவாங்க, எனக்கும் அந்த அபிராமி அம்மா வந்து பார்க்கணும் போல இருக்குமா, நானும் அங்கே வரமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, இல்லைப்பா நீங்கள் வந்து வர வேண்டாம்ப்பா, ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, நீங்கள் மறுபடியும் வந்து அலைஞ்சிங்கன்னா ஏதாச்சும் தேவையில்லாத பிரச்சனை தான்ப்பா வரும், மறுபடியும் உங்கள் உடம்புக்கு வந்து முடியாமல் போகும், அதனால் வேண்டாம்ப்பா, நீங்கள் வீட்டிலேருந்து ரெஸ்ட் எடுங்கப்பா, நான் போய் அந்த அபிராமி கூடயே இருந்து நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா சொல்லுவாங்க, அப்போனா நீ என்ன வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இல்லைம்மா, சரிம்மா நான் வரலம்மா, நான் இங்கே வீட்டிலே ரெஸ்ட் எடுக்கிறேம்மா, அப்போனா நீ வந்து அங்கே யாருக்காவது ஃபோன் போட்டு கொடுமா, நான் அவங்ககிட்டே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கார்த்திக்கிட்ட கால் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து பேசுவாங்க கார்த்திக்கிட்ட, நான் வந்து ரம்யாவோட அப்பா பேசுகிறேம்மா, அம்மாவுக்கு வந்து ஆப்ரேஷன் நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன், அதை நினச்சாலே ரொம்பவே கஷ்டமாக இருக்குதுப்பா. ஏன்னா உங்கள் வீட்டோட மிகப்பெரிய சொத்தே அது அபிராமி அம்மா தான். அபிராமி அம்மானா எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கே அப்படி ஒன்று ஆயிட்டுனா யாருனால தான்ப்பா தாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக்கிட்ட வந்து ரம்யாவோட அப்பா வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து ரம்யாவோட அப்பா கிட்ட சொல்லுவாங்க, அம்மாவுக்கு வந்து ஆப்ரேஷன்லாம் நடந்துக்கிட்டு இருக்குதுப்பா, இன்னும் வந்து ஆப்ரேஷன் வந்து முடியலை, அவங்க வந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் சொல்லியிருக்கிறாங்க, அதனால் இப்போதைக்கு வந்து நாங்கள் டாக்டர் வந்து எதுவுமே கேட்கல, ஆப்ரேஷன் நடக்கட்டும்னு விட்டுட்டோம், அந்த கடவுள் கையில் தான்ப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கார்த்தியுமே சொல்லுவாங்க. ஆமாம்ப்பா நான் எல்லாமே கேள்விப்பட்டேன்ப்பா, நீங்கள் வந்து தேவையில்லாமல் ஒரு பொண்ணை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுருந்தீங்க, அந்த பொண்ணுனால தான் இவ்வளோ பிரச்சனை, அந்த பொண்ணை வந்து உங்கள் அம்மா சொல்லிட்டு போய் தான் நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குதுப்பா. ஆனால் வாழ்க்கையில் வந்து யாருக்குமே இப்படி ஒன்று நடக்கக்கூடாது, அது வந்து உங்கள் அம்மாவுக்கு நடந்திருக்குதுப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, கண்டிப்பாக அந்த அபிராமி அம்மாவுக்கு வந்து எதுவுமே ஆகாது, அவங்க எப்படியும் பழையபடி வந்துருவாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ரம்யாவோட அப்பா வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் வாங்கி ரம்யா வந்து பேசுவாங்க. கார்த்தி அங்கே தீபா இருக்காள் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் வந்து சொல்லுவாங்க, தீபா வந்து இங்கே பக்கத்தில் இல்லை அப்படின்னு சொன்னதோட உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, சரி கார்த்தி நான் அங்கே தான் வரேன், நான் அப்புறம் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அவங்க கார் எடுத்துக்கிட்டு தீபாவும் கார்த்தியும் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. அவங்கள பார்க்கறதுக்காக போயிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ஒரு சாமியார் வந்து செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு ரம்யாவோட காரை வந்து மறப்பாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா கோவத்தில் வந்து ரொம்பவே கத்துவாங்க, ஏ சாமியார் எதுக்கு என் வண்டியை மறைச்ச அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா செட் பண்ண ஆள் வந்து ரொம்பவே சிரிப்பாங்க.
மேடம் என்ன அடையாளம் தெரியலையா அப்படின்னு கேட்பாங்க. அது உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, தெரியலையே அப்படின்னு. மேடம் நான் தான் மேடம் சேகர். எப்படி மேடம் இருக்குது அந்த சாமியார் கெட்டப்பு? அந்த சாமியார் கெட்டப்பில் வந்து உங்களாலே கண்டுபிடிக்க முடியல மேடம். அதை நினைக்கும் போது தான் ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது மேடம். நீங்கள் வந்து எனக்கு அவார்டே கொடுக்கலாம் மேடம் அப்படிங்கிற மாதிரி அந்த சேகரை வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, சேகரா நீ நஜ சாமியார் மாதிரியே இருக்கப்பா, உன்னை நினச்சா யாருமே போலீஸ் சாமியார்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு உனக்கு வந்து கச்சிதமாக பொருந்திருக்கு இந்த வேடம். இந்த வேஷத்தில் மட்டும் நீ எப்படியாவது தீபா முன்னாடி நின்று தீபா கண்டிப்பாக உன்னை சாமியார்னே நம்பிடுவா. மேடம் உங்களாலே என்னை கண்டுபிடிக்க முடியலன்னா அந்த தீபானால கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது மேடம். இப்போவே நம்ம ஜெயிச்ச மாதிரி தான் மேடம். ஆ சரி, நான் செங்கல்பட்டு பக்கத்தில் உனக்கு வந்து ஒரு ஆசிரமம் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அதோட லொக்கேஷன் வந்து உனக்கு சென்ட் பண்ணியிருக்கேன். நீ கரெக்டாக அங்கே வந்து வந்துரு. அங்கே போய்ட்டு ஒரு பெரிய கூட்டத்தை நீ கூட்டி வச்சுக்க. எப்படியாவது பத்து பதினஞ்சு பேர் இருக்கணும். தீபா அங்கே வரும்போது உன்னை நினச்சி ஒரு பெரிய சாமியார்னு அவன் நினைக்கணும். சரி மேடம், அதெல்லாம் நான் கரெக்டாக பண்ணிடுறேன் மேடம். ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே. அப்போ உடனே ரம்யா வந்து கேட்பாங்க, என்ன விஷயம் அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் வந்து கேட்பாங்க, அந்த தீபா கிட்ட வந்து நான் என்ன பரிகாரம் மேடம் சொல்லணும் அப்படின்னு. ரம்யா பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் சீக்கிரட்டாக சொல்லுவாங்க. அந்த போலீஸ் சாமியார் சேகர் பார்த்தீங்கன்னா, சரிங்க மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செஞ்சுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருணாச்சலத்தை காட்டுவாங்க. அருணாச்சலம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து அபிராமி சுட்டதை வந்து நினச்சிக்கிட்டு ரொம்பவே கதறிக்கிட்டு இருப்பாங்க. தரையில் விழுந்து படுத்துக்கிட்டு என்னோட நாச்சியாவை சுடாத அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு பதறி அடிச்சு ஆனந்த், அருண், மீனாட்சி எல்லாருமே ஓடி வருவாங்க. அப்போ உடனே ஆனந்த் வந்து கேட்பாங்க, என்ன பாச்சி ஏதாச்சும் கனவு கண்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. மீனாட்சி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவங்க தண்ணி எடுத்து வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் வந்து சொல்லுவாங்க, அந்த ரியா வந்து கொல்லணும்டா கொல்லணும், அந்த ரியா வந்து எப்படியாவது கொல்லணும், அவளை வந்து உயிரோடய விடக்கூடாது. அவள் எங்கடா இருக்கா, யாராச்சும் தேடி கண்டுபிடிச்சிங்களா இல்லையா, நாச்சியார் சுட்டு அவளை வந்து கண்டிப்பாக உயிரோடய விடக்கூடாது, அவளை எப்படியாவது தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அருணாச்சலம் வந்து ரொம்பவே கதறிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, மாமா ரொம்ப எமோஷனல் ஆகாதீங்க மாமா, உங்க உடம்புக்கு வந்து ஆகாது மாமா. இல்லை தீபா, அபிராமி வந்து இந்த நிலைமையில இருக்கும்போது என்னால் எப்படி தீபா என்னால இப்படி பேசாமல் இருக்க முடியும்? அந்த ரியாவை நினச்சாலே ரொம்பவே ஆத்திர ஆத்திரமாகாது. அந்த ரியா வந்து கொல்லன் போலவே இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணமே ஆனந்த் தான். எங்கேயோ தெருவில் அலைஞ்சிக்கிட்டு இருந்த சாக்கடையை கொண்டாந்து இவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். சட்டப்படி பார்த்தா ஒன்று தாண்டா இந்த வீட்டை விட்டு துரத்தணும், உன் மேலே நான் அவ்வளோ கோவத்தில் இருக்கேன்டா, என் கண்ணு முன்னாடியே நிற்காத, இங்கேருந்து எங்கேயோ தொலைடா அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் வந்து அருணாச்சலம் வந்து ரொம்ப கோவத்தில் பேசுவாங்க. அப்போ உடனே ஆனந்த் பார்த்தீங்கன்னா அருணாச்சலத்தோட கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்பவே கெஞ்சுவாங்க. அப்பா நான் தான்ப்பா இந்த வீட்டோட மூத்த பிள்ளை, நான் தான் உங்கள் மானத்தை வந்து காப்பாற்றிருக்கணும், ஆனால் நானே இப்படி தப்பு பண்ணிட்டேன்ப்பா, என்னை வந்து மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் வந்து ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க அவங்க அப்பா கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா பற்றி பேப்பரில் எல்லாமே போட்டிருப்பாங்க. ரியாவோட ஃபோட்டோ போட்டு கொலைகாரி ரியாவை கண்டுபிடித்து தருவோருக்கு பத்து லட்சம் அளிக்கப்படும் அப்படின்னு பேப்பரில் போட்டிருப்பாங்க. அதை வந்து ஐஸ்வர்யா வந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைப்பாங்க, ரியாவை பிடிக்கிறதுக்கு போலீஸ் வந்து தனிப்பட அமைச்சிருக்குது, அதுவும் ரியாவை பிடிச்சி கொடுத்தா பத்து லட்ச ரூபா சன்மானம் வந்து வழங்கப்படும்னு போட்டிருக்குது. ரியா வந்து நம்ம அம்மா வீட்டிலாம் இருக்கா, அந்த ரியா வந்து நம்மளே பிடிச்சி கொடுத்தானே அந்த பத்து லட்ச ரூபா வந்து நமக்கு தானே வரும் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்து ரியா வந்து ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுவாங்க. அப்போ உடனே ரியா வந்து கேட்பாங்க ஐஸ்வர்யா கிட்ட, என்ன பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ஐஸ்வர்யா வந்து ஆமா அப்படின்னு கேட்பாங்க. என்னை பிடிச்சி கொடுத்தா பத்து லட்ச ரூபா வழங்கப்படும்னு போட்டிருக்குமே, என்னை பிடிக்கிறதுக்கு ஒரு தனிப்பட அமைச்சிருக்குன்னு போட்டிருக்குமே, நீ இந்நேரம் ஒரு பிளான் போட்டிருப்பியே, என்னை பிடிச்சி கொடுத்துட்டு எப்படியாவது அந்த பத்து லட்சத்தை நீ வாங்கிக்கலாம்னு கரெக்டா அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்டதோட ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே வாயடிச்சு போயிடுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யாவும் ஆமான்னு சொல்லிடுவாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, நீ யார் என்னன்னு தெரியும், நீ எப்படிப்பட்டவனு உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் ஐஸ்வர்யா அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லுவாங்க. ஐஸ்வர்யா நீ தட்டு தவறி கூட உங்கள் வீட்டில் இருக்கிறத மட்டும் நீ காட்டி கொடுக்கணும்னு நினச்ச உங்கள் அம்மா வந்து இந்த துப்பாக்கினாலே சுட்டுருவேன். அந்த அபிராமிக்கு வந்து மூணு தோட்டானா உங்கள் அம்மாவுக்கு வந்து ஆறு தோட்டா. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, சாரி ரியா, நான் சத்தியமாக இதை பற்றி வெளியில் மூச்சு கொட்ட விட மாட்டேன் ரியா, என்ன மன்னிச்சிடு ரியா. சரி ரியா, பேப்பரில் போட்ட நியூஸ் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்பாங்க.
அதுக்கு உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, அதுவா நான் காலையிலேயே முக்காடு போட்டுக்கிட்டு போய் பேப்பர் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த முக்காடு போட்டுக்கிட்டு பேப்பர் வாங்க போனீங்க, நீ வெளியில எல்லாம் போகாத, அப்படி நீ போனீங்கன்னா போலீஸ் வந்து உன்னை பிடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் உனக்கு வீடு கொடுத்தேன்னு என்னையும் தான் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ நான் மாட்டிக்கிட்ட பிரச்சனை இல்லை, அப்போ நீ மட்டும் மாட்டிக்கிட கூடாது அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ஐஸ்வர்யா கிட்ட கேட்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அப்படியே தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க.